பிரபல நடிகர் முத்துக்காளை தற்போது தனது 58 வயதில் மூன்றாவது கல்லூரி பட்டத்தை பெற்று ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். சினிமாவில் காமெடி நடிகராக வலம் வரும் நடிகர் முத்துக்காளை ராஜபாளையத்தை பூர்வீகமாக கொண்டவர். இவர் கராத்தாவில் பிளாக் பெல்ட் வாங்கியுள்ளார். சினிமாவில் கொண்ட ஆர்வத்தில் நடிப்பதற்கு வந்த இவர் ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றியுள்ளார். ஆனால் சரியான வாய்ப்பு கிடைக்காமல் மீண்டும் சொந்த ஊருக்கே சென்று தையல் கலைஞராக வேலை செய்துள்ளார். பின்பு சினிமா துறையில் மீண்டும் நுழைந்த அவர் வடிவேலுடன் சேர்ந்து பல காமெடிகளில் நடித்தார். அதில் அவருடன் சேர்ந்து செத்து செத்து விளையாடலாம் என்ற காமெடி முத்துக்காளைக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. ஆனாலும் சரியான வாய்ப்பு இல்லாமல் படிப்பில் கவனம் செலுத்த தொடங்கினார். அதன்படி 2017ஆம் ஆண்டு BA வரலாறு பிரிவில் 2ஆம் வகுப்பிலும் MA Tamil இலக்கியம் பிரிவில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றுள்ளார். பின்பு தொடர்ந்து தமிழ் இலக்கியம் படித்த முத்துக்காளை தனது 3ஆம் ஆண்டு தேர்வு முடிந்து முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று தனது 58வது வயதில் பட்டத்தையும் பாராட்டையும் வென்றுள்ளார்.